வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
எல்லாருக்கும் மாசம் 1000 ரூபா தரேன்னு சொன்னாங்களா? சொல்லி ஏமாத்துனாங்களா? எல்லாருக்கும் வந்துச்சா? வரல. செயினை கொண்டு போய் அடகு வை. யாரோ மைக்கை வச்சுட்டு, இப்ப யாருப்பா அது மைக்கை வச்சு மிமிக்ரி பண்றது? அதனால இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாபக்கேடு ஒண்ணு இருக்கு. இந்த பகுதியினுடைய யார் அந்த சாபக்கேடு தெரியுமா? எ.வ.வேலு அவர்கள். இந்த பகுதியோடைய மக்களுக்காக யோசிக்கவே மாட்டார். அவர் வேலை என்ன தெரியுமா? கருணாநிதி சமாதியில போய் பஜனை பாடுவார். ஜிங்கு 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 ஜிங்கு. என்ன அவருக்கு அங்க பஜனை பாடுறதுக்கே நேரம் சரியா இருந்தா மக்களை எப்படி கவனிக்க முடியும்? அவருக்கு நம்ம சரியான பாடத்தை புகட்டணுமா வேணாமா? இந்த பகுதியை பொறுத்தவரை பல பல வருடங்களாக இவ்வளவு வளங்கள் இருந்தும் கூட வளர்ச்சி இல்லாத பகுதியாகவே இருக்கிறது. நம்ம ஊர் ஏரிக்கு சாத்தனூர் தண்ணி வரணும் நம்ம எத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்கோம். நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க, நான் வெற்றி பெற்ற உடனேயே சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணி நம்ம பெருங்களத்தூர் ஏரிக்கு வந்துரும். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம மாறி மாறி ரெண்டு திராவிட கட்சிகளையும் வந்து வந்து இந்த மக்களுடைய வளங்களையும் நலங்களையும் சுரண்டி தின்று சூறையாடி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கள்ளச்சாராய கட்சி, இன்னொரு பக்கம் கஞ்சா கட்சி. இதுதான் திராவிட கட்சிகள். இங்கே பரவலாக போதைப் பொருள், கஞ்சா புழக்கம், சாராயம், கள்ளச்சாராயம், குடிபோதையில் மட்டும் திமுக ஒரு வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய் சம்பாதிக்குது. நம்முடைய ஆரோக்கியத்தை அழித்து சாராயம் வித்து ஒரு அரசு 50,000 கோடி சம்பாதிக்குது. எவ்வளவு சம்பாதிக்குது? 40-45 வயசுல குடிச்சு வயிறு வீங்கி செத்து போறான். இப்ப இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான பேய் ஆட்சிக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேணாமா? நீங்க எவ்வளவு பேர் பெண்கள் இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கீங்க, எல்லாருக்கும் மாசம் 1000 ரூபா தரேன்னு சொன்னாங்களா? சொல்லி ஏமாத்துனாங்களா? எல்லாருக்கும் வந்துச்சா? வரல. செயினை கொண்டு போய் அடகு வை. யாரோ மைக்கை வச்சுட்டு, இப்ப யாருப்பா அது மைக்கை வச்சு மிமிக்ரி பண்றது?
அதனால இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாபக்கேடு ஒன்று இருக்கு. இந்த பகுதியினுடைய யார் அந்த சாபக்கேடு தெரியுமா?
சாபக்கேடு.
எ.வ.வேலு அவர்கள்.
கரெக்டா சொன்ன பாரு.
இந்த பகுதியோடைய மக்களுக்காக யோசிக்கவே மாட்டார். அவர் வேலை என்ன தெரியுமா? கருணாநிதி சமாதியில போய் பஜனை பாடுவார். ஜிங்கு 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 ஜிங்கு. என்ன அவருக்கு அங்க பஜனை பாடுறதுக்கே நேரம் சரியா இருந்தா மக்களை எப்படி கவனிக்க முடியும்?
திருப்புகை பாடுறதுக்கு பஜனைக்குது.
அவருக்கு நம்ம சரியான பாடத்தை புகட்டணுமா வேணாமா?
கண்டிப்பா
இந்த பகுதியை பொறுத்தவரை பல பல வருடங்களாக இவ்வளவு வளங்கள் இருந்தும் கூட வளர்ச்சி இல்லாத பகுதியாகவே இருக்கிறது. நம்ம ஊர் ஏரிக்கு சாத்தனூர் தண்ணி வரணும் நம்ம எத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்கோம். நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க, நான் வெற்றி பெற்ற உடனேயே சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணி நம்ம பெருங்களத்தூர் ஏரிக்கு வந்துரும். நம்முடைய பகுதியில் இளைஞர்கள் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. மெட்ராஸ் ஓடுறாங்க நம்ம பசங்க. 10,000 வேலை வாய்ப்புகள் இந்த பகுதியில் நம்ம இளைஞர்களுக்கு உருவாக்கப்படும். விவசாய பெருமக்கள் பலனடைவதற்காக பயோ எத்தனால், நெல் கரும்பு விவசாயிகள் பலனடைவதற்காக பயோ எத்தனால் தொழிற்சாலை. விவசாயம் லாபமுடைய தொழிலாக மாறும். கால் மேல கால் தூக்கி போட்டு இனிமே நம்ம ஊர் விவசாயி கெத்தா இருப்பாங்க. ஏற்கனவே விவசாயிகளுக்கு வருடம் 6,000 ரூபாய் கொடுத்தவர் தான் நரேந்திர மோடி அவர்கள். நேரடியாக அக்கௌண்ட்ல, நம்ம யார்கிட்டையும் போய் தலையை சொஞ்சு நிற்க தேவையில்ல, எங்கேயும் லஞ்சம் தர தேவையில்ல, டைரக்டா ஜென்யூனா அக்கௌண்ட்ல வந்துச்சா? வந்துட்டு இருக்கா? 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 260 ரூபாயிலிருந்து 320 ரூபாய் உயர்த்தி கொடுத்தவர் யாரு? நரேந்திர மோடி. இப்ப உயர்த்தி கொடுத்திருக்கார். இப்ப மூன்றாவது முறையாக வந்து பிரதமராக வந்து 500 ரூபாய் கொண்டு வர போறார். எவ்வளோ? 500 ரூபாய் ஏறி வேலை கொடுக்க போறார். இப்படிப்பட்ட கட்சி தான் நம்ம ஓட்டு போடணும். இங்கே மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்காக பிரச்சாரம் செய்வதற்காக திருவண்ணாமலைக்கு வந்திருந்தார். அப்ப அவர் ஒரு விஷயம் சொன்னார், நரேந்திர மோடி அவர்கள் 400 சீட்டு ஜெயிக்கிறது 100% உறுதி, திருவண்ணாமலை 401, அஸ்வத்தாமன் ஜெயிக்கிறது 401 அப்படின்னு சொன்னார். நீங்க எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். என்ன? எலெக்ஷன் அன்னைக்கு 2ஆம் நம்பர் சீரியல், 2ஆம் நம்பர்ல அஸ்வத்தாமன் என் பேர் இருக்கும், தாமரை சின்னம் இருக்கும். உங்க முகங்கள்லாம் பார்த்தாலே தாமரை பூ மாதிரி தான் இருக்கு.
19ஆம் தேதி நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆமாம், தாமரைப்பூ மாதிரி தான் இருக்கு அப்படின்னு. இப்போ தாமரைப்பூவில் ஒரு ஓட்டை போடுங்க. நம்முடைய பகுதியை மலரச் செய்வதற்காக பல்வேறு திட்டங்களோடு நான் காத்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாவது பட்டன் அஸ்வத்தாமன் பேர் இருக்கும், தாமரை சின்னம். இந்த பகுதியை பொறுத்தவரை பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்காக, பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்காக நாம் இப்பயே திட்டம் போட ஆரம்பிச்சிட்டோம். பொறுப்பாளர் பேர் எதுவும் சொல்லணுமா? நம்ம சின்னம் என்ன? நரேந்திர மோடி அவருடைய சின்னம் என்ன? அதுபோல திமுகவை பொறுத்தவரை சமூக நீதிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது. எ.வ.வேலு 10.5 வன்னியர் குல சத்திரியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நேரடியாக பேசுறார். அவருக்கு பாடம் கற்பிக்கணுமா வேணாமா? வன்னியகுல சத்திரியர்கள் மட்டும் கிடையாது. இப்ப வந்தேன் இங்க, ஏன் நம்முடைய பகுதிகளில் குறும்பர் சமூக மக்கள் எஸ்டி பட்டியலில் சேர்க்கணும்னு ரொம்ப நாளாக கேட்குறாங்க. நாம வந்த உடனே அவங்க எஸ்டி பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். அதே போல் ரெட்டியார் சமூக மக்கள் வாழ்கிற ஒரு ஊருக்கு போனேன். அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு ரெட்டியாருக்கு வந்து ஓசி கொடுக்குறாங்க, ஆக்சுவலாக நாங்கள் பிசியில் இருக்கிறோம், எங்களுக்கு பிசி சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்றாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் வர வழியில் மலைக்குறவர் சமூகம், அவங்க வந்து எஸ்டி பட்டியலில் தான் இருக்காங்க. ஆனால் இந்த திமுகவுடைய அரசு அவங்களுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட் கொடுக்காம வஞ்சிச்சிட்டு இருக்கு. எல்லா தரப்பு மக்களையும் வஞ்சிக்கிற, எல்லா தரப்பு மக்களையும் எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற இந்த திமுகவிற்கு நாம் முடிவு கட்ட வேண்டுமா வேண்டாமா? முதல்ல திமுக மனிதர்களை மனுஷனா பாக்குதா? நம்ம ஓட்டெல்லாம் 200 ரூபா 300 ரூபா கொடுத்துட்டு வாங்கிடலாங்கிற திமிருத்தனத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. மக்களை கவனிக்கிறது கிடையாது. அண்ணாதுரை எம்பி என்னைக்காவது வந்து உங்களை பார்த்துருக்காரா? வந்து உங்ககிட்ட என்னம்மா உங்க கஷ்டம்னு கேட்டிருக்காரா? உங்க ஊருக்கு பஸ் வருதா, சாலை வசதி இருக்கா, குடிநீர் வசதி இருக்கா, ஏதாவது கேட்டிருக்காரா? திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி என்பது என்னுடைய அண்ணன், நம்முடைய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் நின்ற தொகுதி. அதில் நிற்பதையே நான் உண்மையிலேயே ஒரு பெருமையான ஒரு விஷயமாக நினைக்கிறேன். இந்த தொகுதி நாம் கைப்பற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது நண்பர்களே. ஏன் அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கிற பெரும்பான்மை சமூகம், அதற்கு எதிரான ஒரு வன்மம் திமுகவில் இருந்து கொண்டே இருக்கிறது. பெரும்பான்மை சமூகம் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற அனைத்து சமூகங்களுக்கும் எதிரான, அவருடைய சமூக நீதிக்கு எதிரான ஒரு வன்மத்தை திமுக தொடர்ந்து விதைத்து கொண்டே இருக்கிறது. இங்கே எ.வ.வேலு இருக்கார். அவர் என்ன சொல்றாரு? 10.5 வேணாம் அப்படிங்கிறார். 10.5 இடஒதுக்கீட்டிற்கு நீட்டிப்பதற்காக போடப்பட்ட குலசேகரன் ஆணையத்தை நீட்டிப்பு கொடுக்காமல் வன்னிய சமூகத்தை வஞ்சித்த கட்சி திமுக. அப்படிப்பட்ட கட்சி இங்க இருக்கலாமா? இருக்கக்கூடாது. எல்லா பகுதியிலும் குறும்பர் சமூகம் போனா எங்களுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட் தரல, நான் வாக்குறுதி கொடுத்துருக்கிறேன், அவங்களுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக வாங்கி தரப்படும். வர வழியில் நிறைய இது மலைக்குறவர் சமூகத்தில் ஒரு தம்பி வந்து எங்களுக்கு எஸ்டி பட்டியலில் தான் நாங்கள் இருக்கோம், ஆனால் எஸ்டி சர்டிஃபிகேட் தர மாட்டுறாங்க. ரெட்டியார் சமூகத்தில் ஒரு ஊருக்கு போனால் அங்கே வந்து ஓப்பன் கோட்டாவில் போட்டுறாங்க, எங்களுக்கு பிசி சர்டிஃபிகேட் தர மாட்டுறாங்க. தொடர்ந்து இது எல்லா மக்களுக்குமான ஒரு வஞ்சனை திமுக செய்து கொண்டிருக்கிறது. இவ்வளோ பேர் இருக்கோம், இளைஞர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. இங்கே படிக்கிற இளைஞர்களுக்கு இங்கே வேலை கிடைக்குதா? ஒரு 100 பேர் வேலை செய்யறதுக்கான ஒரு தொழிற்சாலை இருக்கா? நாம் வெற்றி பெற்ற பிறகு 10,000 இளைஞர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். இனிமேல் நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு பசங்க, பெண் குழந்தைங்க வேலை இல்லைன்றது காரணத்துக்காக வெளியூருக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்படாது. இங்கே நீங்கள் கொடுத்திருக்கிற வரவேற்பு, உங்களுடைய அன்பை பார்க்கும் பொழுது தெரிகிறது. நம்முடைய ஊரை குயிலத்தை பொறுத்தவரை தாமரையை தாண்டி வேற சின்னத்துக்கு ஒரு ஓட்டு கூட விழாது அப்படின்னு. நாம என்ன சொல்றோம்? இளைஞர்கள் படிக்கணும், இளைஞர்கள். அதனால்தான் இராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு இலவச பயிற்சி வழங்கப்படும்னு நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே என்னுடைய கல்லூரியில் அக்னிபாத் திட்டத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு, தமிழ்நாடு முழுசும் வருகிற இளைஞர்களுக்கு நான் இலவச பயிற்சி கொடுத்து இராணுவத்துக்கு அனுப்பிட்டு இருக்கேன். ஆனால் திமுக என்ன நினைக்குது? பசங்க படிக்கக்கூடாது, குடிக்கணும்னு நினைக்குது. திராவிட கட்சிகள் ரெண்டு, ஒன்று சாராய கட்சி, இன்னொன்று கஞ்சா கட்சி. நாம் இதுக்கு மேலே அந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய துரோகம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்ம சின்னம் என்ன? வளர்ச்சிக்கான சின்னம் என்ன? விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் போட்ட சின்னம் என்ன? திருவண்ணாமலைக்கு மருத்துவர் ஐயா அவர்களை எனக்காக பிரச்சாரம் செய்ய வந்தார். என்னுடைய பெயரை பல முறை குறிப்பிட்டு என்னுடைய வாக்குறுதிகளை பாராட்டி விட்டு பேசிவிட்டு ஒன்று சொன்னார். நரேந்திர மோடி அவர்கள் 400 சீட்டு ஜெயிப்பார் என்றதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. திருவண்ணாமலை 401.
திருவண்ணாமலை 401. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. திருவண்ணாமலை 401 என்று சொன்னார். இந்த தொகுதி நம்ம ஓட்டு யாருக்கு? என்ன சின்னத்துக்கு? என்ன சின்னம்? என்ன சின்னம்? நன்றி, வணக்கம்.
பாமக தான் தாமரை.